ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்தபரிதானதீக்ஷிதம் சர்வபூதசுஹృதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. ஆகாரத்ரயசம்பன்னாம் அரவிந்தநிவாசினீம் அசேஷஜகதீஷித்ரீம் வந்தே வரதவல்லபாம். ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லி ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயாம் கமலாமிவான்யஹாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாகை பழுத்தாளையாண்டாளை பதியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீவத்சவம்சாம்புதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீரங்கநாதாரியதனூஜரத்னம் தத்பாதயுக்மாம்புஜபிருங்கராஜம் அண்ணங்கராச்சாரியமகம் பிரபத்யே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த சுடர்கொடியான ஆண்டாளுடைய திருப்பாவையினுடைய அனுபவம் ஏறத்தாழ எல்லா பாகவதர்களையும் எழுப்பியாயிற்று. அந்த திருப்பாவையினுடைய பாதி கிணறு தாண்டிடுதோ அப்படின்னு சொல்லிடலாம். நாளைய பாசுரத்தை முடித்தான். நாளைய பாசுரம்னா நமக்கு நாளைய பாசுரம், இன்றைய பாசுரத்தை முடிச்சாலே இன்னும் சொல்ல போனோம். எல்லை இளங்கிலேயே பதினஞ்சாவது பாசுரம் அது முடிஞ்சதுன்னா பாதி கிணறு தாண்டினது போல. அதை நோக்கி நம்ம பிரயாணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இன்றைக்கு நமக்கு அனுபவமாக இருக்கக்கூடியது உங்கள் புழக்கடை. இந்த உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் அப்படின்ற பாசுரம் ரொம்ப விலட்சணமான பாசுரம்.
கீழேயே தெரிவித்த கம கிரமத்திலே வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் இந்த திருப்பாவை அப்படின்னு சொல்லுகிறோம். அப்போ இந்த வேத வேதாந்த கருத்துக்கள் சாஸ்திரார்த்தங்கள் மலிந்து காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அதே கிரமத்திலே இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறதுக்கு பாங்காக இருக்கக்கூடிய பாசுரம் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியும், இதிலேயும் சில சாஸ்திரார்த்தங்களை தெரிவிக்கிறார்கள் பூர்வாச்சாரியர்கள். ஆண்டாள் பல பாகவதைகளை திருப்பள்ளி உணர்த்தி எம்பெருமான் தரத்திலே அழைத்து கொண்டு போகக்கூடிய பணியிலே இப்பொழுது இருக்கிறாள். அப்படி இருக்கக்கூடியவள் இந்த உங்கள் புழக்கடைய பாசுரத்தாலே ஒரு ஆய்ப்பெண்ணை எழுப்புகிறாள். அவள் எப்படிப்பட்டவளாள், தன்மை வாய்த்தவளாய் இருக்கிறாள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இந்த ஆட்சியர் திரளுக்கே ஒரு தலைவி போலே இருக்கிறாள். தலைவி அப்படின்னா எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய சாமர்த்தியம் பொருந்தியவளாய் இருக்கணும். அப்போ அந்த சாமர்த்தியம் பொருந்தியவளாய் தான் இவள் இருக்கிறாள். அதற்கு அனுகுணமாக, அதற்கு அனுசரணையாக என்ன சொல்கிறாள் இவள்? முதல் நாளே எல்லாருக்கும் முன்னே நானே எழுந்து வந்துடுறேன், இவங்களெல்லாம் வந்து நானே வந்து எழுப்புறேன் என்றெல்லாம் இவளுடைய வார்த்தை அமைந்திருக்கக்கூடியது. ஆனால் என்ன காரணமோ தெரியல, வாய்ச்சொல் வீரர் அப்படின்னு பட்டம் வாங்கிறதுக்காகவே இப்படி பண்ணாளா அப்படின்னு தெரியல. சொன்ன சொல்லை மறந்து அவள் உறங்கி கிடக்கிறாள். முக்கியமான விஷயம், ஒருத்தர் தலைவன் அப்படின்னு இருக்கக்கூடியவன் ஒரு வாக்கு கொடுத்தா மாறக்கூடாது. கீழே பார்த்தோம், ராமன் கூட ஒரு இடத்துல சொன்னான், நான் எனக்காக என்னையும் விடுவேன், உன்னையும் விடுவேன், சீதா உன்னையும் விடுவேன், லக்ஷ்மணனையும் விடுவேன், ஆனால் நான் கொடுத்த வாக்கை விட மாட்டேன் அப்படின்னு சொன்னவனாக இருந்தான். அப்படிலாம் பார்க்கக்கூடிய காலத்திலே தலைவியாக இருக்கக்கூடியவள் இந்த மாதிரி பேச்சு மாறுறாளோ அப்படின்னு தோன்றலாம். ஆனால் அந்த கிருஷ்ணானுபவம் படுத்தக்கூடிய பாடு சிலர் பேரை எழுந்துக்கவே முடியாத பண்ணுறது. அதுதான் விஷயம். கொடுத்த வாக்கை யாருமே மாற்றக்கூடிய அந்த பிரகிருதிகள், இந்த அந்த மாதிரியான அதிகாரிகள் இவ்விடத்துல கிடையவே கிடையாது. கிருஷ்ணானுபவம் சில பேரை எழுந்து அதாவது ஒரே இடத்துல அப்படியே உலாவ பண்ணுகிறது, அவளால் படுக்கவே முடியல. சில பேர் சொல்கிறாள், எனக்கு படுக்கவும் முடியல, உட்காரவும் முடியல. அதே போல் சில பேர் என்ன வந்து எழுந்துக்க முடியல, சில பேரால் படுக்க முடியல. அப்போ யாரெல்லாம் படுக்க முடியல அவர்கள்லாம் போய் இருக்கணும்னா திருப்பள்ளி உணர்த்துகிறார்கள். யாரெல்லாம் எழுந்துக்க முடியல அவர்கள்லாம் வீட்டிலே போய் படுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உறக்கமான உறக்கம் இல்லை, அவர்களால் எழுந்துக்க முடியல. அந்த அனுபவமானது அவளை கட்டி அப்படியே வந்து ஆழங்கால் படுத்த வைக்கிறது.
அப்போது இந்த மாதிரி மறந்து சொன்ன சொல்லை மறந்து கிடக்கக்கூடிய ஆய்ப்பெண்ணை இந்த பாசுரத்தினாலே எழுப்புவதற்காக முன்னம் உணர்ந்த ஆய்ச்சிகளெல்லாம் அவள் திருமாளிகை வாசலில் போய் நிற்கிறார்கள். ரொம்ப காலமாக நிற்கிறார்கள், அப்படியே துவண்டு நிற்கிறார்கள். ரொம்ப காலமாக எழுப்புறார், அடையாளங்கள்லாம் சொல்கிறார். நீ ஏன் இன்னும் எழுந்து வரலை என்று கேட்கலாம். அப்படி கேட்கக்கூடிய காலத்திலே அவள் சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை தான், பொழுது விடிஞ்சால் தானே எழுந்து வர முடியும், பொழுது விடிஞ்சதுக்கு ஏதாவது இது இருக்கா, அடையாளம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய காலத்திலே அவர்கள் சொல்கிறார், செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கொம்பினகான். செங்கழு நீர்னு சொல்லக்கூடிய புஷ்பமானது விகசித்தது, மலர்ந்தது, ஆம்பல் புஷ்பத்தினுடைய வாயானது கூம்பியது, இது பொழுது விடிஞ்சதுக்கு அடையாளம் அப்படின்னு தெரிவிக்கிறாள். உடனே அவள் சொல்கிறா, இதெல்லாம் அடையாளமே இல்லை எனக்கு, நான் சொல்லட்டுமா, எந்த நீங்கள் எதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஒரு அடையாளம் சொல்கிறீங்கன்னு, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள், வந்து ஒரு பாகவதர்களை விடாத தன்மையாய் ஒரு தன்மையராய் இருக்கிறீர்கள் நீங்களெல்லாம். அதனால் என்ன இதுன்னா, என்னுடைய வீட்டு வாசலுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு நினைத்த போதே உங்களுக்கு ஒரு ஆனந்தம், உங்களுக்கு ஒரு களிப்பு ஏற்பட்டது. அந்த களிப்பின் மிகுதியாலே நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்னா உங்கள் கண்களெல்லாம் அலர்ந்து கிடக்கிறது, அப்படியே மலர்ந்து போய் கிடக்கு. ஒரு வந்து புஷ் புஷ்பம், செங்கழுநீர் புஷ்பம் எப்படி மலருமோ அதே போல் உங்கள் கண்கள் மலர்ந்து இருக்கிறது. அப்போது ஆம்பல் வாய் கூப்பிட்டு அதுக்கும் அடையாளம் சொன்னேன், அதுக்கும் சொல்கிறா என்னன்னா, இவ்விடத்துக்கு வந்து விட்டீர்கள், இடத்துக்கு வந்தாச்சு, எங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தாச்சு, எங்கள் கதவு திறக்கலை, அதனால் என்னை பார்க்க முடியல, அதனால ஒரு துக்கம் உங்களுக்கு ஏற்படுறது. அப்போ எப்படி உங்கள் முகம் எப்படி வாடி இருக்குது அப்படின்னா, ஒரு ஆம்பல் வாய் கூம்பினதைப் போலே உங்கள் முகமானது வாடி இருக்கிறது. இது உங்களுடைய பிரம்மம். செங்கழு நீர் மலரவும் இல்லை, ஆம்பல் வாய் கூம்பவும் இல்லை, உங்களுக்கு சும்மா நீங்கள் வந்து ஏதோ நினச்சிருங்க, உங்களுடைய பிரமம் இது என்று தெரிவிக்கிறார்கள். அவர் சொல்கிறார், நாங்கள் எங்கள் முகத்தை பற்றிலாம் நாங்கள் சொல்லவே இல்லை, அதை பற்றியே நாங்கள் சொன்னோம். நாங்கள் சாதாரணமாக சொன்னோம், தடாகத்தில் இருக்கக்கூடிய அந்த நீரில் மலரக்கூடிய செங்கழு நீரானது மலர்ந்ததுன்னு சொன்னோம், ஆம்பலானது கூம்பினோது அப்படின்னு சொன்னோம், அதுதானே நாங்கள் அடையாளம் சொன்னோம். நீனோ எங்கள் முகத்தை நாங்கள் சொன்னதா, கண்களை நாங்கள் சொன்னதா நீங்கள் நினைக்க, எங்களுடைய அவயவத்தை பற்றிய பிரஸ்தாபமே அந்த இடத்துல கிடையாது அப்படின்னு தெரிவிக்கிறார்கள். உடனே அவர்கள் உள்ளே இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார், இல்லை இல்லை, அதாவது உங்களுடைய காரியம் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான், தடாகத்தில் இருக்கிறதுன்னே வச்சுட்டா கூட உங்களுடைய காரியம் என்னன்னா, இரவெல்லாம் அந்த மாதிரி அடக்க அந்த வயலெங்கும் போக வேண்டியது, அங்கே இருக்கக்கூடிய வந்து மொக்கா இருக்க புஷ்பங்களெல்லாம், செங்கல் நீர் புஷ்பங்களெல்லாம் அப்படியே வந்து அதை மலர வைக்க வேண்டியது, விரித்து விட வேண்டியது. அப்படியே வந்து ஆம்பல் எப்படி இருக்கோ அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதோ அதை கூம்ப முடியாத இலையெல்லாம் மூடி விட வேண்டியது, அதனுடைய இதழ்கள் எல்லாம். அதுதான் உங்களுடைய வேலை ராத்திரி எல்லாம். அதை பண்ணிட்டு வந்து அதையே அடையாளமாக என்னிட்ட வேற வந்து சொல்கிறீங்களே, எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்கிறார்கள்.
அவர் சொல்கிறார், நாங்கள் அப்படி செய்யறதுக்கு என்ன அவசியம் எங்களுக்கு? எங்களுக்கெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது, அது மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதால் நாங்கள் சொன்ன நாங்கள் சொன்னோம் இல்லையா, அந்த தடாகத்தில் வாவியிலே இந்த மாதிரி செங்கழு நீர் வந்து மலர்ந்தது, ஆம்பல் வாய் கூம்பினதுன்னு சொன்னதெல்லாம் கட்டும் காவலமாய் இருக்கக்கூடிய தடாகங்கள், வாவிகள். அது அந்த இடத்துல எல்லாரும் வந்து போக முடியாது. சில இடத்துல போடுற ட்ரெஸ்பாசர்ஸ் will be prosecuted அப்படின்னு போடுற மாதிரி ட்ரெஸ்பாசர் ட்ரெஸ்பாசிங் பண்ண முடியாது. அதுக்குள்ள கட்டும் காவலமாய் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய தடாகத்திலே மலர்ந்திருக்கக்கூடிய செங்கழு நீர், கூம்பி இருக்கக்கூடிய ஆம்பல், அதைத்தான் நாங்கள் அடையாளமாக சொன்னோமே தவிர எங்கேயோ வந்து அனாமத்தாக வந்து கட்டும் காவலும் இல்லாத சாதாரணமாக தெருவில் முளைச்ச செங்கழு நீரோ ஆம்பலையோ நாங்கள் சொல்லவில்லை என்று தெரிவித்தார்கள். இவர் சொல்கிறார், கட்டும் காவலும் இருந்தால் என்ன, நீங்கள் அங்கேயும் போயிருப்பீர்கள். அவர் சொல்கிறார், நீங்கள் அங்கேயும் போயிருப்பீங்க, அங்கேயும் போகாத இருப்பீங்களா? நீங்கள் அங்கேயும் போயிருப்பீர்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அந்த இடத்துக்குள்ளேயே நீங்கள் போயிருப்பீர்கள். அங்கே போயும் நீங்கள் வந்து இதே காரியத்தை அந்த போது செங்கல் நீரெல்லாம் வந்து மலர வைத்திருப்பீர்கள், ஆம்பல் வாயெல்லாம் மூடி இருப்பீர்கள். அதுதான் உங்கள் காரியமாக இருந்திருக்கும்னு கேட்பார். அவர் சொல்கிறார், அப்படி இல்லை, இன்னொன்று ஒரு அடையாளம் சொல்கிறோன்னு மேலும் ஒரு அடையாளம் சொல்கிறார். நாங்கள் இப்போ அங்கே நாங்கள் புகுந்துட்டோம்னு சொல்கிறோமோ இல்லையோ, சரி, அங்கே நாங்கள் புகுந்ததாகவே இருக்கட்டும், கட்டும் காவலாக இருக்கிற பிரதேசத்தில் கூட நாங்கள் புகுந்து செங்கழி நீரை வாய் மலர வைத்தோம், ஆம்பல் வாயை கூம்ப வைத்தோம், எல்லாம் வாஸ்தவம். ஆனால் இப்போ நாங்கள் ஒரு அடையாளம் சொல்கிறோம் பாரு, உங்கள் புழைக்கடை, உங்கள் வீட்டுக்குள்ளே நான் நுழைய முடியலையே, இன்னும் கட்டும் காவலுமாக இருக்கிறது இல்லைன்னா நாங்கள் இன்னும் உள்ளே வந்து எழுப்பியிருப்போமே. அவன் சொல்கிறான், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினான். உங்கள் வீட்டு பின்புறத்திலே இருக்கக்கூடிய தடாகத்திலே வாவியிலே இருக்கக்கூடிய செங்கழு நீர் மலர்ந்தது, தாம வந்து ஆம்பல் வாய் கூம்பினது என்று தெரிவித்தார்கள் அப்படின்னு ஒரு அடையாளத்தை சொல்கிறார். அப்போ இந்த வீட்டுக்குள்ளே வாழால் நுழைய முடியல, இவங்களோட வாசல்ல நின்றுட்டு இருக்கா, நிற்கிறவாள் வீட்டு புழைக்கடையில் கடைசி பின்புறத்தில் இருக்கக்கூடிய அடையாளத்தை சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறார்கள்? இதுதான் சாஸ்திரார்த்தம் என்று தெரிவிக்கிறார்கள். எப்படி சொல்ல முடியும்? வீட்டு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயத்தை எப்படி சொல்ல முடியும்? இவாளால் உள்ளே போக முடியல, வேற யாரும் சொல்றதுக்கும் வழி இல்லை. அப்போ எப்படி சொல்கிறாங்க? அனுமானம் கொண்டு தெரிவிக்கிறார்கள் அப்படின்னு காட்டுகிறார்கள். அந்த பாசுரத்தில் சாஸ்திரார்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரமாணம்னா என்ன, அது எத்தகைத்தாய் இருக்கும், இந்த பாசுரத்திலே எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று காட்டுகிறார்கள். அது என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ செங்கழு நீர் வாய் மலர்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னு சொல்கிறார்கள் இல்லையா, அதை எப்படி சொல்லியிருக்கணும் அப்படின்னு கேட்டால், எங்கும் இந்த மாதிரி அடை அனுமானம் வேண்டாம். சாதாரணமாக சொல்கிறதுன்னா எங்கும் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கொம்பினகான்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் இந்த காலத்துக்கு சூரியோதயம் ஆகக்கூடிய காலத்திலே இது மலரக்கூடியது, சூரியோதயம் ஆகக்கூடியதிலே இது கூம்பக்கூடியது அப்படின்றது தர்மம். அது அப்படி சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? எங்கும் செங்கழு நீர் வாய் மலர்ந்து ஆம்பல் வாய் கொம்பினகான் அப்படின்னு சொன்னால் சாதாரண தர்மத்தை இவர்கள் தெரிவிக்கிறார்கள். உங்கள் புழக்கடை அப்படின்னு சொன்னால் அது குறிப்பிட்ட ஒரு இடத்துல சொல்கிறார்கள். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவருக்கு வந்து வழி இல்லை. அப்போ என்ன பண்ணுறார்கள்? அனுமானம் பண்ணித்தான் சொல்கிறார்கள். ஏன் சொல்லலையா? கீழே சொல்கிறார், அடையாளம் சொல்கிறாங்க. கீசு கீசு பாசுரத்தில் கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையும், எல்லா இடத்துலையும் ஆனை சாத்தன்ற பறவை சப்தம் ஏற்படுத்துறது அப்படின்னு தானே சொன்னான். அதே போல் மேலே வந்து மாதவி பந்தல் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் வந்தெங்கும் கோழி அழைத்த, எங்கும் கோழி அழைத்தனகான் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா இடத்துலையும் சர்வத்திர அது வந்து இதுவாக இருக்கக்கூடியது. அந்த அடையாளம் வந்து எல்லா இடத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குது. ஆனால் இங்கே சொல்லக்கூடிய அடையாளம் எப்படி இருக்குன்னா, இவர்கள் சொல்லக்கூடிய இடத்துக்கே இவர்களால் நுழைவதற்கும் வழி இல்லை. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் இப்படி சொல்கிறார்களே, இது இவர்களுக்கு தகுதியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு விஷயம் நான் பார்க்கவே இல்லை, கண்ணாலே பார்க்கவே இல்லை, அப்போ நான் சொல்கிறேன்னா என்ன இருக்கும், அர்த்தமாக இருக்கும் அது அப்படின்னா அது நம்ப தகுந்தது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இல்லை, அப்படி இல்லை, அதுதான் வந்து பிரமாணம்னு சொல்லக்கூடியது விளக்குகிறது. இந்த பிரமாணம்னு சொல்லக்கூடியது மூன்று வகைப்படும். நம்ம சம்பிரதாயத்தில், வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் மூன்று விதமான பிரமாணங்கள். வேதாந்திகளாக இருக்கக்கூடிய வேத வேதாந்தங்களை கற்றுணர்ந்தவர்கள், அதன் வழியிலே நடக்கக்கூடிய வேதாந்திகளுக்கெல்லாம் அவர்களுக்கு முழு மூச்சாக இருக்கக்கூடியது, மூச்சாக மூச்சுக்காற்றாக இருக்கக்கூடிய இந்த பிரமாணங்கள் தான். ஏன்னா அவர்கள் அந்த அந்த வழியில அந்த பிரமாணங்கள் என்ன சொல்கிறதோ அதே வழியிலே நடக்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் மூன்று விதமான அவர்கள் அந்த பிரமாணம்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்றதையும் சொல்லிடுறார். பிரமா அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய அறிவு. இப்போது நான் பகவத்கீதையை அறிய வேண்டும், அதில் பகவத்கீதையில் குறிப்பாக கர்மயோகத்தை அறிந்து கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன். அப்போ எனக்கு கொஞ்சம் புத்தி இருக்குது, படிக்கக்கூடிய அளவுக்கு அறிவு இருக்குது. ஒரு புஸ்தகத்தை வாங்கி படிக்கிறேன். ஏதோ என்னுடைய வந்து புத்தியில் ஏற்கனவே அக்ஷரங்கள் எப்படி படிக்கணும்னு எனக்கு தெரியும், ஓரளவுக்கு சொற்களுக்கு அர்த்தங்கள் ப தெரியும். அதை வச்சு நான் என்ன பண்ணுறேன், அந்த புஸ்தகத்தை படிக்கிறேன். அப்போ எனக்கு அந்த கர்மயோகம்ன்ற அறிவை ஏற்படுவதற்கு காரணமாக என்ன இருக்குது? அந்த பகவத்கீதைன்னு சொல்லக்கூடிய புஸ்தகம், அதுதான் பிரமாணம். அதில் இந்த இடத்துல மூன்று விதமான பிரமாணங்கள் உண்டு. அது என்ன அப்படின்னா, பிரத்யக்ஷம்னு ஒரு பிரமாணம், அனுமானம்னு ஒரு பிரமாணம், அதுக்கு மேலே சப்தம்னு ஒரு பிரமாணம், மூணு பிரமாணங்கள். அப்போது இந்த பாசுரத்தில் இந்த மூன்று விதமான பிரமாணங்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதுன்னு காட்டுகிறார்கள். எப்படி அது அப்படின்னு கேட்டால், உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் அப்படின்னு ரெண்டு அடி இருக்கா, அதை எடுத்துக்கோங்க. இதை சொல்கிறா, இந்த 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 ரெண்டு அடிகள் அனுமானம்னு சொல்லக்கூடிய பிரமாணத்தை காட்டுகிறது. அனுமானம் அப்படின்னா யூகிக்கிறது. ஒரு மலையில் புகை இருக்கு, போயிட்டே இருக்கோம். இப்போ பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு மலையை கடந்து போகிறோம், அந்த மலையில் புகையை பார்க்குறோம். புகையை பார்த்தோன்னே நம்ம என்ன சொல்கிறோம்? அந்த இடத்துல நெருப்பு இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் நெருப்பை நம்ம கண்ணால் பார்க்கலை. எப்படி சொல்கிறீர்கள் அந்த இடத்துல புகை இருக்குது, நீங்கள் நெருப்பை கண்ணால் பார்க்கலையே அப்படின்னா நாங்கள் யூகம் பண்ணி சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்த இடத்துலலாம் எந்தெந்த இடத்துல நெருப்பு இருந்ததோ அந்த இடத்துலாம் புகையும் சேர்ந்து இருந்தது. அதனால் நாங்கள் யூகம் பண்ணி சொல்லுகிறோம், இந்த இடத்துல புகை இருந்ததுன்னா அந்த இடத்துல நெருப்பு இருக்குன்னு சொல்கிறோம். அதுபோல் இவர்கள் சொல்கிறார்கள், உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கும்மினான். உங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய செங்கழு நீர் வாய் நிகழ்ந்தது ஆம்பல் வாய் கூம்பினதுன்னு எதை கொண்டு சொல்லுகிறோம் அப்படின்னா, மீதி எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் வந்து மலர்ந்துடுத்து, செங்கழு நீர் மலர்ந்தாச்சு, பொழுது விடிஞ்சாச்சு, அதனால் உங்கள் வீட்டு புழக்கடையும் அதே போல தான் இருக்கும் அப்படின்னு அனுமானிக்கிறார்கள். அதனால் அனுமானம்னு சொல்லக்கூடிய ஒரு பிரமாணத்தை இந்த இடத்துல காட்டுகிறார்கள். அதே போல் பிரத்யக்ஷம்னு ஒரு பிரமாணம். பிரத்யக்ஷம் அப்படின்ற பிரமாணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்திரியங்களாலே கிரகிக்க கிரகித்து அறிகிறோம். இப்போ கண்ணால் ஒரு விஷயத்தை பார்க்குறோம், பெருமாள் ஏழ்றார் அப்படின்றதா, ஐயோ பெருமாள் ஏழ்றார் அப்படின்னு நான் வீட்டில் சொல்கிறேன் அப்படின்னா வாசலில் போய் நிற்கிறேன், பெருமாள் ஏழ்றார் எல்லாம் வெளில வாங்கோ அப்படின்னு நான் கூப்பிடுறேன்னா அது என்ன அர்த்தம்? கண்ணாலே நேர பிரத்தி பிரத்யக்ஷீகரிக்கக்கூடிய பிரமாணம். கண்ணால் பார்க்கிறேன், பார்த்துட்டு வீட்டில் சொல்கிறேன் பெருமாள் ஏழ்றார் எல்லாரும் வாசலில் வந்து சேவிக்க வாருங்கோ அப்படின்னு கூப்பிடுறேன். அப்போது ஒரு ஒரு இந்திரிய கிரகணம் இல்லையா? கண்ணுன்ற ஒரு இந்திரியத்தாலே பார்க்கிறோம். இல்லை நான் சொல்கிறேன் நல்லா காற்றடிக்கிறது, ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்கிறது அப்படின்னா என்ன? அது ஸ்பர்ஷ உணர்ச்சி. அந்த உணர்ச்சியால் அது பண்ண ஒரு சங்கீதம் கேட்கறது, கேட்கறேன் சங்கீதம் கேட்கறது அப்படின்னு சொன்னால் என் காதாலே கேட்கிறேன். அப்போது எல்லா இந்திரியங்களாலே கிரகிக்கப்படக்கூடியதாக இருக்கக்கூடிய விஷயத்துக்கு என்ன பேர் அப்படின்னா அதுக்கு பிரத்யக்ஷ பிரமாணம்னு பேர். இப்போ இந்த இடத்துல பிரத்யக்ஷ பிரமாணம் என்ன அப்படின்னு கேட்டால், செங்கல் கொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போகின்னார் தெரிவிக்கிறார். அதாவது செங்கல் பொடிக்கூரை சன்னியாசிகள், காஷாய வஸ்திரம் தரித்திருக்கக்கூடிய சன்னியாசிகள் நல்ல வெண்மையான பற்களை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் என்ன பண்ணுறா? அடையாளம் சொல்கிறா, கோயில்களை திறக்கப் போகிறார்கள், கார்த்தால சுப்பிரபாத சேவைக்காக அந்த சன்னதியை திறக்கப் போகிறார்கள். இப்போ விடிவதற்கு ஒரு அடையாளம் சொல்கிறாள். அதை எப்படி சொல்கிறான்னா கண்ணால் பார்த்து சொல்கிறா. இவர்கள் போகிற போகிறத நேர கண்ணில் பார்த்து சொல்கிறா. அதான் பிரத்யக்ஷ பிரமாணம் என்று காட்டுகிறார்கள். அதுக்கு மேலே மூணாவது என்ன சொன்னேன்? சப்தம்னு ஒரு வார்த்தை சொன்னேன். சப்தம் அப்படின்னா வேதம்னு சொல்லலாம், இல்லைன்னா ஆப்த வாச்சியம் அப்படின்னு சொல்லலாம். ஆப்த வாச்சியம்னா நமக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நண்பர், அவர் எது சொன்னாலும் நமக்கு நன்மையைத்தான் சொல்வார்.
எதை சொன்னாலும் சரி, அவர் நல்லதை சொன்னாலும் சரி, இந்த இந்த விஷயத்திலே நீ இறங்காதே அப்படின்னு சொன்னார்னா இதனால் நமக்கு ஏதோ கஷ்டம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். இல்லை இந்த இடத்துல நீ இந்த விஷயத்தில் நீ வந்து பிரவர்த்தி, இந்த போய் சேரு, இதில் வந்து கொஞ்சம் இந்த இதை பண்ணு அப்படின்னு சொன்னாரே ஆனால் அதனால் நமக்கு கண்டிப்பாக நன்மை நடக்கும். நமக்கு நன்மை நடக்கிறதோ தீமை விளையாது இருக்கிறதுக்கோ அது தக்க உபதேசங்களை பண்ணக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டால் நம்முடைய ஆப்தராக இருக்கக்கூடியவர், நமக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடியவர். அப்போது அந்த மாதிரி ஆப்த வாச்சியமாக இருக்கணும், இல்லை வேதமாக இருக்கணும். வேதமும் வந்து எப்பவும் என்ன பண்ணுறது, நம்முடைய நன்மையைத்தான் விரும்புகிறது. வேதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய வந்து சாஸ்திரார்த்தங்கள்லாம் இதை பண்ணு, இதை செய்யாதே, சத்தியம் வதா தர்மம் சரான்னு சொல்லக்கூடியதெல்லாம் என்னதை காட்டுகிறது அப்படின்னா, சத்தியத்தை பேசு அப்படின்னா அது தர்மம். இது தர்ம வழியில் நட அப்படின்னு சொன்னால் அது நடந்தோன்னே நமக்கு வந்து என்ன சொல்கிறது, நமக்கு நிறைய வந்து பெருமைகள் மேன்மைகள் சித்திக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்கிறது. அதுபோல் இந்த சப்தம், இந்த சப்தம்னு சொல்லக்கூடிய பிரமாணம் இந்த இடத்துல எந்த பாசுரம் எங்கே காட்டப்படுகிறது அப்படின்னா, இவர்கள் தெரிவிக்கிறார்கள், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். இந்த இன்னைக்கு எழுப்பப்பட போறாள், எழுப்பப்படக்கூடிய பெண்ணானவள் முதல்ல சொல்கிறா, உங்களையெல்லாம் நான் வந்து எழுப்புறேன், எங்களை எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். சப்தம் தானே சொன்னான், பேசியிருக்கா ஏற்கனவே. அதைத்தான் இவர்கள் பிரமாணமாக கொண்டார்கள். ஐயோ நமக்கு ரொம்ப மித்திரை, இந்த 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 திரளுக்கே தலைவியாக இருக்கக்கூடியவள் இவள் சொல்லியிருக்கா. அப்போ ஆப்த வாச்சியம் என்று சொல்லக்கூடிய சப்த பிரமாணமாக இருக்கக்கூடியது இந்த பெண்ணினுடைய வாக்கியம். அதனால் இது சப்த பிரமாணம். இப்போ பிரமாணங்கள் மூன்று, பிரத்யேக அனுமானம், பிரத்யக்ஷம், சப்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூன்றும் இந்த பாசுரத்திலே காட்டி இருக்கிறார்கள் காட்டுகிறார். அப்போ இந்த இது சொல்லிட்டார், உங்கள் புழக்கடை ஒரு அடையாளம் சொல்லிட்டார். காஞ்சி சுவாமி என்ன பண்ணுறார், அதுக்கே ஒரு பெரிய வந்து ஒரு சுவாபதேசம் உள்ளுரை பொருள் இந்த இடத்துல காட்டுகிறார் ரொம்ப அழகாக. இப்போ ஆச்சாரியத்துன்னு ஒரு சூத்திரத்தை எடுத்து அந்த இடத்துல இந்த தோட்டங்கள், உங்கள் புழக்கடை தோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தோட்டத்தைன்ற தோட்டம்ன்றது இங்கேயும் அங்கேயும் சமன்வயப்படுத்தி ஒரு பெரிய ஒரு ஒரு இதை காட்டுகிறார். அது என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் துழ உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியும், உங்கள் புழக்கடை தோட்டத்து அப்படின்றத எடுத்துக்கலாம். இப்போது பகவத் சாஸ்திரங்கள்னு சொல்லக்கூடியது பாஞ்சராத்திர ஆகமம் அப்படின்னு சொல்லக்கூடியது பகவத் சாஸ்திரம் என்று தெரிவிப்பார்கள். அதாவது எம்பெருமானுக்கு எப்படியெல்லாம் வந்து ஒரு சந்நிதின்னு ஒன்று இருந்ததுன்னா, அதுவும் பாஞ்சராத்திர ஆகமப்படி நடக்கக்கூடிய சந்நிதியாக இருந்ததுன்னா, அந்த ஆகம விதி முறைப்படி இந்த சந்நிதியில் எந்தெந்த கிருத்தியங்கள், எந்தெந்த செயல்கள், எந்தெந்த காலத்தில் எப்படி எப்படி செய்யப்பட வேண்டும் அப்படின்றதெல்லாம் தெரிவிக்கக்கூடிய நூல் அது அந்த பாஞ்சராத்திர ஆகமம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
அப்படிப்பட்ட அந்த பாஞ்சராத்திர ஆகமத்திலே சொல்லக்கூடிய காலத்திலே பகவானுக்கு செய்யக்கூடிய திருவாராதன கிரமம், அவருக்கு பண்ணக்கூடிய பூஜையினுடைய கிரமத்தை சொல்லக்கூடிய கிரமம் இடத்துல என்ன சொல்றதுன்னா, எம்பெருமானுக்கு பண்ணக்கூடிய உபச்சாரங்கள், உபச்சாரங்கள் தான் நம்ம பண்ணுறதெல்லாம். நம்ம எது பண்ணாலும் அவருக்கு ஒரு மாலை சமர்ப்பித்தாலும் சரி, ஒரு கற்பூரம் காட்டினாலும் சரி, ஒரு பிரசாதத்தை அவருக்கு நைவேத்தியம் செய்தாலும் அமுது செய்வித்தாலும் சரி, அதெல்லாம் என்ன நம்ம பண்ணக்கூடிய உபச்சாரங்கள். அப்படிப்பட்ட உபச்சாரங்கள் அந்த எம்பெருமானுக்கு அந்த இறைவனுக்கு பண்ணக்கூடிய காலத்தில் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒரு மகாராஜனுக்கு பண்ணுவதை போலே பண்ண வேண்டும். ராஜாவுக்கு இருக்கக்கூடியவனுக்கு எப்படி உபச்சாரம் பண்ணுவார்களோ அவருடைய சேவர்கள் அதை போல நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி திருப்பள்ளி எழுச்சின்னு ஒரு திவ்ய பிரபந்தம். அந்த திருப்பள்ளி எழுச்சியில் ஒரு தனியன் இட்டிருக்கிறார்கள். தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேஷயம் ராஜவதர்கணீயம். ராஜவதர்கணீயம்ன்ற சப்தத்தாலே காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு ராஜாவாக இருக்கக்கூடியவனுக்கு என்னென்ன உபச்சாரங்கள் பண்ணுகிறோமோ அப்படிப்பட்ட உபச்சாரங்கள் ராஜாதி ராஜனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு பண்ண வேண்டும். குறிப்பாக அந்த இதில் சொல்லக்கூடியது ரங்கநாதனுக்கு பண்ண வேண்டும். அந்த பாசுரம் ரங்கநாதனை பற்றி பாசுரம். ஆனால் சொல்ற ரங்கநாதனுக்கு பண்ண வேண்டும், ரங்கநாதன் சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பகவானுக்கு செய்ய வேண்டும் என்று காட்டுகிறது. அப்படியே அதை வற்புறுத்தக்கூடிய விஷயம். அப்போ எம்பெருமான் வந்து ராஜாவா அப்படின்னு கேட்டால் அவர் ராஜாதி ராஜன், சாதாரண ராஜா ராஜாதி ராஜன் என்று தெரிவிக்கிறார்கள். நம்மாழ்வார் அவருடைய திருவிருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு திவ்ய பிரபந்தம். அதில் சொல்கிறார், அருளார் திருச்சக்கரத்தால் அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகடச் செங்கோல் நடாவுது. அருளார் திருச்சக்கரத்தால், அந்த அகல் விசும்பு, அகல் விசும்புன்னா அந்த பரமபதம் மேல்லோகம் விண்ணாடு, அகல் விசும்பும் நிலனும் இந்த பூலோகம், அகல் விசும்பும் நிலனும் இருளார் வினைகடச் செங்கோல் நடாவுது. இருளான்னு சொல்லக்கூடியது இந்த இதுக்கு வந்து ஒன்று அக்ஞானம் இல்லை, அந்த அக்ஞானத்தெல்லாம் கெடும்படியாக என்ன பண்ணுறான், ஆட்சி புரிகிறான். எப்படின்னா அருளார் திருச்சக்கரத்தால், அருள் என்று சொல்லக்கூடிய ஒரு திருச்சக்கரத்தை கொண்டு இந்த உலகத்தை நடத்துவனாய். இந்த ரெண்டு லீலா விபூதி நித்திய விபூதின்னு சொல்லக்கூடிய விண்ணாடு பூலோகம் ரெண்டுத்தையும் நடத்தக்கூடிய அரசனாய் இருக்கிறான் அப்படின்னு காட்டுறான். அதுக்கு மேல் தெரிவிக்கிறார் ஆண்டாள் தெரிவிக்கிறார், பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்கச் செல்வனார். பொங்கோதம் சூழ்ந்த புவனி, கடல்ல சூழப்பட்டிருக்கக்கூடிய பூமி புவனி, பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகும், அந்த பரமபதம் சொல்லக்கூடிய ஸ்ரீவைகுண்ட புவனியும் விண்ணுலகும் அங்கு ஆதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான், எந்த விதமான இதுவும் இல்லாத ஒரு கஷ்டமில்லாத ஆளக்கூடியவனாக இருக்கிறான். யாரு? செங்கோலுடைய திருவரங்க செல்வனார். இந்த ராஜா கையில செங்கோல் தானே முக்கியம். அப்படி செங்கோலுடையவனாக இருக்கக்கூடிய திருவரங்க செல்வன் கூட ஸ்ரீரங்கத்தை போய் பார்த்தா பெருமாள் எழுந்தருளக்கூடிய சமயத்தில் பார்த்தா அந்த செங்கோல்னு சொல்லக்கூடிய அவர் கூட ஒரு அவர் இதுவாக வந்து ஆபரணம் இதுவாக வந்து ஒரு அலங்காரமாக அது கூட சேர்த்து தான் எழுவார். அதை போல் எம்பெருமான் என்ன பண்ணார், செங்கோல்ன்றது என்ன காட்டுறதுன்னா இந்த உலகத்தை ஆட்சி புரிவனாக இருக்கிறான், ராஜாதி ராஜனாக இருக்கிறான் அப்படின்றதான காட்டுகிறது காட்டுகிறார்.
நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியை தெரிவிக்கிறார். திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனே என்னும். திருவுடை மன்னர், திருவுடை மன்னர்னா நல்ல ஐஸ்வர்யம் புரிந்து இருக்கக்கூடிய மன்னரை ஒரு ராஜாவை பார்த்தா எப்படி இருக்கணும்? திருமாலை கண்டதைப் போலே இருக்க வேண்டும், ஒரு ப-, பகவானை பார்த்தது போல தான் இருக்கணும் என்று தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட இந்த இதுலெல்லாம் பார்த்து பாசுரங்கள்லாம் பார்க்கக்கூடிய காலத்தில் என்ன தெரியுது அப்படின்னா, இந்த பெருமானுக்கும் அரசனுடைய தன்மைகளுக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு அப்படின்னு தெரிவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒற்றுமை என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ அரசன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முக்கியமாக அஞ்சு விதங்களான அஞ்சு தன்மைகளை பிரிக்கலாம் அவனுக்குன்னு காட்டுகிறார்கள். அது என்ன அப்படின்றத சொல்கிறோம். அரசனுக்குரிய அஞ்சு தன்மை என்ன, அது எம்பெருமான் திறத்திலே எப்படி இருக்குது அப்படின்றதை பார்ப்போம். ஒரு ராஜான்னு சொல்லக்கூடிய என்ன பண்ணுறான், பகல் பொழுதுல பகல் பொழுதுல என்ன பண்ணுறான் அப்படின்னா, அரச சபையிலே வீற்று கொண்டிருக்கிறான். அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரஜைகள் அனைவரும் அவனை வந்து சேவிக்கிறார்கள், அவனை வணங்குகிறார்கள். அது மட்டும் இல்லை, அவன் ராஜான்ற அந்த வேறுபாடு தோற்றும்படியாக என்ன சொல்கிறான், அந்த நியாயாலயத்திலேயே இருந்து கொண்டு அந்த நீதியை நடத்துகிறான், ராஜ்யத்தை பரிபாலனம் செய்து வருகிறான் அப்படின்னு காட்டுகிறார்கள். அப்போது அது முதல் விஷயமா இருக்குது. ரெண்டாவது இடத்துல பார்க்கக்கூடிய காலத்திலே ராஜ்யத்தில் இருக்க ராஜ்யத்தில் பல பேருக்கான பிரஜைகள், ஒவ்வொருத்தர் சில பேர் நன்மையை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், சில பேர் தீமையை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய காலத்திலே அந்த குணத்தையும் தோஷத்தையும் அறிந்து கொள்ள வேண்டுமா? ராஜா எப்படி அறிந்து கொள்வான் அப்படின்னு கேட்டால்,
நீங்க பேசுங்க சார். நீங்க பேசுங்க.
எப்படின்னு கேட்டால் அது வந்து ராஜா என்ன பண்ணுவானா, அந்த இதில் வந்து இருக்கக்கூடிய காலத்திலே அவன் கருப்பு உடுத்து நகர சோதனைக்கு போவானான்.
நீங்க பேசுங்க. நீங்க பேசுங்க.
நகர சோதனைக்கு போவான் என்று தெரிவிக்கிறார்கள். அதாவது சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாறு வேடத்தில் நகர சோதனைக்கு போகக்கூடியவனாய் இருப்பான். நகர